சர்ப்ரைஸ்! இங்கே பிரவீன் மெனட் சார் அண்ட் பிரியா தம்பி இவங்களுடைய சீரியலில் இன்னொரு ஹீரோயினும் இருக்காங்க. நான் கொஞ்சம் ஃபஸ்ட்டு கவனிக்கலைங்க, அதனால் இந்த பதிவை நான் கிளியர் பண்ணிக்கணும். ஏன்னா தர்ஷ்னா ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்ட் ப்ளே பண்ணியிருக்காங்க தமிழும் சரஸ்வதியில், அவங்களுமே இருக்காங்க. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா தர்ஷ்னா அந்த ஃபஸ்ட்டு அந்த படப்பூஜைக்கு ஒரு பிக்சர் எடுத்திருந்தாங்க இல்லையா, அந்த பிக்சரில் அந்த பிங்க் சாரிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தர்ஷ்னா இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வசு அப்படின்னு ஒரு பியூட்டிஃபுல் கேரக்டர் வந்து தமிழும் சரஸ்வதினு பண்ணாங்க. உண்மையாலுமே இவங்க பண்ணது சான்ஸே இல்லை, அந்த கேரக்டர் அவ்வளோ சூப்பர் இல்லையா. ஸோ பிரேம், அன்ஷி, தர்ஷ்னா அப்படின்னு ஒரு பெரிய கூட்டணி இருக்காங்க. ஆல்ரெடி பிரவீன் மெனட் சார் அண்டு நம்ம பிரியா தம்பி மேம் இருக்காங்க. மற்ற நடிகர்களும் இருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ரெண்டு குட்டீஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அன்ஷி பார்த்தீங்கன்னா மேரிட் பர்சனாக தான் இருக்காங்க. ஸோ அன்ஷியோட குழந்தைகளாக தான் இருக்கும் அந்த ரெண்டு குட்டீஸ் அப்படிங்கிறது தான். ஸோ மெயின் லீட் எனக்கு தெரிஞ்சு பிரேம் அண்ட் அன்ஷி இருந்தாலும் இவங்க தர்ஷ்னா ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது, சிஸ்டரா இல்லை அவங்க என்ன ரோல் என்ன அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இவங்க தான் மெயின் லீட் அப்படிங்கிறது ஒரு கணிப்புக்கு வரல. ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் வச்சுக்கலாம். ஏன்னா தர்ஷ்னா வந்து ஒரு ஹீரோயின் மெட்டீரியல் தான். ஸோ அதனால் அவங்க ஹீரோயின் தான் நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அவங்களையும் நான் ஹீரோயினாக தான் எடுத்து பேச முடியும், ஓகேவா, ஒரு புரிதலுக்காக. ஸோ கண்டிப்பாக ஒரு சர்ப்ரைஸான இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட விடைபெறேன். ஸ்டேடியம் இந்த சீரியல் ப்ரைம் டைமாக இருக்க ஹைலி சான்சஸ் இருக்குது.